அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் புகாரி கிதாபின் 5240 அந்த ஹதீஸினை பார்ப்போம். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பாளர். இந்த ஹதீஸின் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஒரு பெண் இன்னொரு பெண்ணை கட்டி தழுவிட வேண்டாம், கட்டி தழுவிட வேண்டாம். அது மட்டுமின்றி நேரில் காண்பது போல் அப்பெண்ணை பற்றி தம் கணவரிடம் வர்ணனிக்க வேண்டாம், வர்ணனிக்கும் வேண்டாம், கட்டி தழுவி வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னதான அமலை நாம் அமல் செய்வோம், அல்லாவிற்காக இதை ஷேர் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.